இறை நம்பிக்கை கொண்டவர்களாகிய நாம் நம்முடைய அத்துணை பேருடைய ஒற்றை இலக்காக மறுமை நாளில் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை வழங்க வேண்டும் என்பதாகத்தான் அதை தான் நம் அத்துணை பேரும் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நம்மவர்களுக்கு மத்தியில் எத்தனையோ விதமான கருத்து வேறுபாடுகள் கொள்கை அடிப்படை கொள்கை சார்ந்த முரண்பாடுகள் கூட நம்மவர்களுக்கு மத்தியில் இருந்தாலும் அசத்தியவாதிகள் என்று நம்முடைய பார்வையில் பார்க்கப்படுகிற நபர்கள் கூட மறுமையில் தனக்கு சொர்க்க வேண்டும் தான் சார்ந்திருக்கக்கூடிய தான் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த கொள்கையும் அந்த கொள்கையில் இருந்து அவர்கள் செயல்படுகின்ற செயல்பாடுகளும் தங்களை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்ப்பிக்கும் என்கிற தான் செயல்பட்டுக் கொண்டிருப்பார்கள் புரிதல் தவறு திருக்குறானுக்கு தவறாக விளக்கம் கொடுக்கிறார்கள் நபிக நாயகம் செல்லும் அவர்கள் வகுத்த தந்த மார்க்கத்திற்கு முரணாக நடக்கிறார்கள் என்று அவர்கள் மீது நாம் குற்றம் சாட்ட முடியுமே தவிர அவர்களின் பயணத்தை நாம் குறை சொல்ல முடியாது இலக்கு என்பது சொர்க்கமாகத்தான் நிச்சயமாக இருக்கும் இப்படி அத்துணை பேருமே சொர்க்கத்தை முன்வைத்துதான் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய அல்லாஹ ஒருவன் தான் என்று நம்பக்கூடிய திருமறை குரானையும் நபிகள் பெருமானார் சல்லாஹு அலி அவர்களையும் தூதர் மறுமை நாள் ஒன்று இருக்கிறது அதிலே விசாரிக்கப்படுவோம் என்ற இந்த நம்பிக்கையை வைத்திருக்கக்கூடிய சுமந்திருக்கக்கூடிய அத்துணை பேருடைய ஒற்றை இலக்கு பயணம் என்பது மறுமை நாளில் எங்களுக்கு நிரந்தரமான அந்த வாழ்க்கை சொர்க்கம் என்கிற எந்த கண்களும் கண்டிராத எந்த செவிகளும் கேட்டிராத கற்பனைகளுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய படைத்தவனால் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இன்பம் நிறைந்த அந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் இதுதான் நம்முடைய இலக்காக இருக்கிறது இந்த உலகில் நம்முடைய விவாதத்துகள் இறைவனுக்காக செய்கின்ற வணக்க வழிபாடுகள் நாம் செய்கின்ற நல்லரங்கள் அத்துணையுமே அந்த சொர்க்கத்தை அடைவதற்காகத்தான் இருக்கிறது கடமையான காரியங்கள் என்று சொன்னாலும் அல்லாஹ் எங்கள் மீது இதை கட்டளையாக பிறப்பித்திருக்கிறான் இதை ஒரு முஸ்லீம் செய்தாக வேண்டும் இப்படிதான் அல்லாஹ் பணித்திருக்கிறான் என்று நாம் சொன்னாலும் அதனுடைய பலன் விளைவு என்ன அதனால் பெறுகிற நன்மை என்ன எதை நோக்கி அதை நாம் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த சொர்க்கத்தை நோக்கி தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம் இப்படி அத்துணை பேருடைய இலக்கும் சொர்க்கமாக இருக்கின்ற பொழுது நாம் செய்கின்ற அமல்கள் நல்லரங்கள் அவர்வர் தம்முடைய சக்திக்கு ஏற்ப செய்கின்ற காரியங்கள் இவையாவும் அதை நோக்கித்தான் என்று இருக்கக்கூடிய நேரத்தில் சொர்க்கத்தை நாம் இன்று எதுபோன்ற காரியங்களை செய்து கொண்டு சொர்க்கத்தை நாளை மறுமையிலே விட முடியும் என்று நாம் எண்ணுகிறோமோ அந்த எண்ணுதல் நம்முடைய கணக்கிடுதல் சரியா என்பதை நீங்கள் மறுபரிசீலனை செய்வது மிக அவசியமாக இருக்கிறது முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலான மக்களுடைய செயல்பாடுகள் இஸ்லாம் என்று சொன்னால் அவர்களிடம் இஸ்லாம் என்பது வெளிப்படுவது என்னென்ன அம்சங்களில் என்று சொன்னால் அவர்கள் தொழுவார்கள் நோன்பு நோர்ப்பார்கள் வசதி இருந்தால் அவர்கள் ஹஜ்ஜு செய்வார்கள் ஜக்காத்து கணக்கிட்டு கொடுப்பார்கள் கடமையான சில காரியங்களை செய்துவிட்டு தங்களை அவர்கள் முஸ்லிம்களாக நினைத்துக் கொள்வார்கள் முஸ்லிம்களாகத்தான் இருக்கிறார்கள் அதுல மாற்று கருத்து இல்ல முஸ்லிம்கள் என்று சொன்னால் இஸ்லாத்தினுடைய கடமை என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட வணக்க வழிபாடுகள் அத்தோடு முடிந்து விட்டது இந்த காரியங்களே நாளை மறுமையில் நம்மை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்த்து விடும் என்ற ஒரு நம்பிக்கை நம் சமுதாய மக்களுக்கு மத்தியிலே பெரும்பகுதி மக்களுக்கு மத்தியிலே இருக்கிறது இன்னும் சொல்லுவதாக இருந்தால் இந்த கொள்கை பேசக்கூடிய மக்களுக்கு மத்தியில் கூட நிறைய பேர் இடத்துல அப்படி ஒரு சிந்தனை இருக்கு அவங்களெல்லாம் வேற எந்த காரியங்களிலும் நீங்கள் பார்க்க முடியாது மறுமையில் வெற்றி பெறுவதற்கு அவர்கள் எதை செய்து கொண்டிருக்கிறார்களோ குறிப்பிட்ட அமல்கள் இபாதத்து ஒரு குறிப்பிட்ட கடமையான வணக்கங்கள் இவைகள் போதுமானது நாளை மறுமையில என்னை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்ப்பிப்பதற்கு இவைகள் போதுமானது என்கிற ஒரு கணக்கிடுதல் நம் மக்களில் அதிகமான ஒரு இடத்திலே இருக்கிறது இது போன்ற காரியங்கள் மாத்திரம் நாளை மறுமேலே வெற்றி பெற உதவும் என்று இஸ்லாத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருந்தால் அல்லாஹும் அவனுடைய தூதரும் நீங்கள் செய்கின்ற உங்களுடைய இந்த வணக்க வழிபாடுகள் கடமையான காரியங்கள் இருக்க இது மட்டும் உங்களை நாளை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்ப்பித்து விடும் என்று நமக்கு சொல்லப்பட்டிருந்தால் அதுல எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் சொர்க்கம் குறித்து அல்லாஹர்புல் ஆலமின் திருமறை குரானிலே பேசுகிறான் சுர்கல் ஆல் இம்ரானுடைய நூத்தி நாற்பத்தி இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் சொர்க்கத்திற்குள்ளே நுழைவது என்பது லேசான காரியம் இல்லை என்று அல்லா சொல்லுகிறான் நாம ரொம்ப லேசாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம் நாம் செய்யக்கூடிய காரியங்கள் நாம் செய்கின்ற கடமையான வணக்க வழிபாடுகள் ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் மாத்திரம் நாம் இஸ்லாத்தை நிறுவிக்கொண்டு நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோமே இது ரொம்ப லேசான ஒரு நிலை ஆனால் அல்லாஹ் ரபுல் என்ன கேட்கிறான் ஜன்னா அல்லதீனும் அல்லாஹ் சொல்றான் அம் ஹசைத்தும் அந் ததுகுருள் ஜென்னா ஆச்சரியத்தோட அல்லாஹ் கேட்குறான் சொர்க்கத்திற்குள்ளே நுழைவது என்பது ரொம்ப லேசானதா அப்படின்னு நினைக்கிறீங்களா உங்களிலே தியாகம் செய்தவர்களையும் பொறுமையாளர்களையும் அல்லாஹை அடையாளப்படுத்தி காட்டாமல் நீங்கள் சொர்க்கத்திற்குள்ளே நுழையலாம் என எண்ணுகிறீர்களா என்று அல்லாஹ் கேட்குறான் இந்த ஆயத்தை அல்லாஹ தான் அருள் இருக்கிறான் இது இறை நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய மக்களை பார்த்து பேசுகிற வசனம் இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்றான் ரொம்ப லேசா உள்ள போக முடியாது அதனுடைய என்ட்ரி இருக்கே உள்ளே நுழைதல் இருக்கே அது இந்த உலகத்தில் நமக்கு அல்லாஹ் வைத்திருக்க அதற்கான பரீட்சை தான் இந்த உலகத்திலே நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் இந்த காரியங்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்ற பொழுது அதற்குள்ளே நுழைவது என்பது இரண்டு அம்சங்களில் அல்லாஹ் பரிசோதிப்பான் அல்லாஹ் அடையாளப்படுத்துவான் இந்த உலகிலே அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய மனிதர்களில் தியாகம் செய்தவர்கள் யார் என்பதை அல்லாஹ் அடையாளப்படுத்துவான் உங்களிலே பொறுமையாளர்கள் யார் என்பதை அல்லாஹ் அடையாளப்படுத்துவான் அதை அடையாளப்படுத்தாமல் நீங்கள் எல்லாம் உள்ளே நுழைந்து விடலாம் என நீங்கள் ஆசைப்படாதீர்கள் அப்படி என்றால் உள்ளே நுழைவதற்கு நம்மிடத்தில் தியாகங்கள் இருக்க வேண்டும் உள்ளே நுழைவதற்கு அல்லாஹ் நம்மை சோதிக்கின்ற பொழுது பொறுமை இருக்க வேண்டும் சிந்தித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த உலகத்தில் எனக்கென்று இருக்கக்கூடிய ஏதேனும் ஒன்றை நான் இழக்காமல் சொர்க்கத்திற்குள்ளே நுழைய முடியாது அதான் அந்த வசனத்துடைய அர்த்தம் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான் இதே போன்று கேட்கிறான் ும் அந்தது ஜன்னா இதே போன்று அல்லா பேசுகிறான் சுருத்து பதினான்காவது வசனத்தில் ஜன்னா சொர்க்கத்திற்குள்ளே லேசாக நுழைந்து விடலாம் என நினைக்கிறீங்களா மசனுள்ளிக்கும் உங்களுக்கு முன் சென்ற சமுதாயம் இருக்கிறதே அவர்கள் சந்தித்ததை நீங்கள் சந்திக்காமல் நல்ல கவனிங்க அல்லா பயன்படுத்தக்கூடிய வார்த்தைய சொர்க்கத்திற்குள்ளே லேசா நுழைய முடியாது எது என்று சொன்னால் உங்களுக்கு முன்வார்ந்த சமுதாயங்கள் சந்தித்ததை நீங்கள் சந்திக்காமல் நீங்கள் முடியாது என்று காட்டுகிறான் என்றால் முன் சென்ற சமுதாயங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு இந்த மார்க்கத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பிக்கின்ற நிலையிலே அவர்கள் பல்வேறு விதமான துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படியெல்லாம் அவர்கள் ஒரு சோதனையை சந்திக்கக்கூடிய நேரத்தில் நீங்க ரொம்ப சுகமாக இருந்து கொண்டு சௌகரியமான வாழ்க்கையில் இருந்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட காரியங்களை செய்து கொண்டு அந்த குறிப்பிட்ட காரியங்களும் முக்கியம் அதை நான் லேசாக சொல்லல அல்லாஹ் நம்ம படைத்தது அவனை வணங்குவதற்காகத்தான் தொழுகை போன்ற விவாதத்துக்களை நான் குறைக்கவில்லை அது இல்லை என்று சொன்னால் நம்ம இடத்துல இஸ்லாமியே கிடையாது அது மட்டும் போதும் இதுவே நம்மளை கொண்டு போய் சேர்த்துடும் அப்படின்னு நினைக்கிறோமே அப்படி இல்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் முன் சென்ற மக்கள் பெரும் சிரமத்தை சந்தித்தார்கள் அதையே அல்லாஹ் வர்ணிக்கிறான் அவர்களுக்கு வறுமையும் துன்பமும் ஏற்பட்டது அல்லாஹ் பிடிக்கிறான் பல்வேறு சோதனைகளை கொண்டு அவர்களை சோதித்து பார்க்கிறான் முன் சென்ற சமுதாயத்தை அப்படிப்பட்ட நிலை ஏற்படுகின்ற பொழுது அவர்கள் அத்தனையும் சகித்துக் கொண்டார்கள் அந்த நபியும் எந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் இறை தூதரை அனுப்பினானோ அந்த நபியும் நபியோடு நம்பிக்கை கொண்டவர்களும் அல்லாஹுடைய உதவி எங்களுக்கு எப்பொழுது எப்பொழுது என்று அவர்கள் அலைக்கழிக்கப்பட்டனர் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அல்லாஹுடைய உதவி என்பது அவனுடைய அடியார்களுக்கு மிக சமீபத்திலே நெருக்கத்திலே இருக்கிறது என்று அந்த வசனத்திலே பேசுகிறான் இந்த வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது முன் சென்ற முன் வாழ்ந்த மக்கள் பெரும் துன்பங்களை சந்தித்திருக்கிறார்கள் அதை நீங்கள் சந்திக்காமல் அவர்கள் சந்தித்தால் நாம் சந்திக்க வேண்டுமா அந்த கேள்விக்கு இனம் கொடுக்காத அளவுக்கு அல்ல பேசுறான் அவங்க எல்லாம் சந்திப்பாங்க நீங்க சந்திக்காம உள்ள போயிடலாமா உங்களை விட்டுடுவோமா என்பதாக இந்த கேள்வி அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம் அன்பானவர்களே இந்த வசனம் திருமறை குரானிலே அல்லாஹ் பேசுகின்ற இந்த வசனத்தை நீங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வசனம் நேரடியாக நம்மை பார்த்து பேசுகிற வசனம் அல்ல நமக்கும் உள்ள வசனம் நம்மை நோக்கியும் அல்லாஹ் இதுல சிந்திக்க சொல்றான் நீங்க ரொம்ப சுலபம் நினைக்காதீங்க அதுல ரொம்ப சிரமம் இருக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்க கூடிய வாழ்நாளை வீண் அடிச்சிடாதீங்க அல்லாஹ் உங்களை சொர்க்கத்திற்கு என்று காரியங்களை எல்லாம் செய்ய சொல்லி இருக்கிறானோ அதில் ஈடுபடுங்க அந்த செய்திகள் அந்த வசனத்தில் அடங்கியிருக்கு ஆனாலும் கூட அந்த வசனம் யாரை பார்த்து நேரடியாக குறிக்கிறது என்று சொன்னால் சத்திய சஹாபாக்களை பார்த்து குறிக்கின்ற வசனங்கள் சஹாபாக்கள் மக்கா வாழ்க்கையிலே பெரும் சிரமத்தை சந்திக்கிறார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக அந்த நபியை நம்பிக்கை கொண்டதற்காக ஒரே ஒரு இறைவன் என்று சொன்னதற்காக மக்காவிலே அவர்கள் சந்தித்த துன்பங்கள் எல்லாம் சாதாரண துன்பங்கள் கிடையாது நபிகளாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமுதாயத்திலே அந்த மக்களால் நம்பப்பட்ட கோத்திரங்களிலே உயர்ந்த கோத்திரத்தில் பிறந்திருந்தார்கள் இறை தூதரை கூட அவர்கள் விட்டு வைக்கவில்லை கடுமையான சித்திரவதைகள் ஒரு கட்டத்தில் அவர்கள் படுகின்ற சித்திரவதைகள் சுடும் மண்ணில் போட்டு புரட்டி எடுப்பது அவர்களை வந்து கூர்மையான ஆயுதங்களால் அவர்கள் உடலை கிழிப்பது காயப்படுத்துவது பலரை கொள்ளுவது இப்படியாக அந்த சித்திரவதைகள் ஒரு கட்டத்தை தாண்டி செல்கின்ற பொழுது எந்த நிலைக்கு அந்த சகாபாக்களும் நாயகம் ஹோலி செல்லும் அவர்களும் தள்ளப்பட்டார்கள் என்று சொன்னார் மக்காவிலே பதுங்கி வாடுகின்ற நிலைமை உணவு கிடையாது நடிச்சு கூட பார்க்க முடியாது இலை தலைகளை சாப்பிட்டுக் கொண்டு இஸ்லாத்தை பாதுகாக்கக்கூடிய நிலைமை என்னவென்று கேட்டால் உலகத்தில் அந்த விரல் விட்டு எண்ணக்கூடிய மக்களை தாண்டி இஸ்லாம் என்பது கிடையாது அங்கு அந்த அவர்கள் ஈமானை பாதுகாத்தார்களே பல தியாகங்களை செய்து இஸ்லாத்தை காப்பாற்றினார்களே அதனுடைய இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு ஒரு கட்டத்தில் நபிக நாயகம் சொல்லுகிறார்கள் அபிசின்யாவுக்கு செல்லுங்கள் அங்கே போய் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள் முடியாத இவர்கள் நம்மை இருக்க விட மாட்டார்கள் என்று சொல்லி சிலரை அபிசினியாவுக்கு அனுப்புறாங்க அப்படியும் அவர்களை விரட்டி சென்று அவர்களுக்கு துன்புறுத்தலை ஏற்படுத்துறாங்க இப்படியாக ஆரம்ப காலகட்டம் மக்கா வாழ்க்கை என்பது மிக மிக கடுமையான ஒரு காலகட்டம் அந்த காலகட்டத்தில் ஒரு நபி தோழர் கபாபர் அலி லாஹு போய் கேட்கிறாங்க நபிகள் பெருமனார் சொல்லலாஹு செல்லும் அவர் இடத்துல கேட்கிறாங்க யார சூழலா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக எங்களை போட்டு இப்படி சித்திரவதை செய்கிறார்கள் ஏதேனும் உதவி செய்யுங்க அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செய்யுங்க கடுமையான துன்புறுத்தலை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சஹாபாக்கள் அந்த நேரத்தில் சகாபாக்கள் ஒருத்தர் போய் கேட்கிறார் இறை தூதரவர்களே எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்போ நபிகள் நாயகம் சொல்லலாஹிசல்லம் அவர்கள் அந்த சகாபாக்களை பார்த்து சொல்லுகிறார்கள் ஹைர உம்மத் என்று சொல்லப்பட்ட சமுதாயத்திலே சிறந்த சமுதாயம் என்று சொல்லப்பட்ட அந்த சமுதாயத்தில் அதிலும் ஆரம்ப காலகட்டத்தில் உயர்ந்த தியாகம் செய்தார்களே அதில் ஒருவராக இருக்கக்கூடிய கபாபு அலி அவர்களை பார்த்து ரசூலி லாய் சல்லா அலிஸ்லம் அவங்க சொல்றாங்க கஷ்டம்தான் சிரமம்தான் உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தாங்களே அவங்க இதை விட பெரிய சிரமத்தை சந்திச்சாங்க நபிகள் நாயகம் சொல்லலா அலிசல்லம் அவர்கள் சொன்ன அந்த உபதேசம் என்பது சைக்காலஜிக்கலாக இன்னைக்கு எனக்கு ஒரு துன்பம் இருக்கு இதைவிட துன்பத்தில் இருக்கக்கூடிய எனக்கு இன்னைக்கு ஒரு சிரமம் இருக்கு இதை விட சிரமத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை பார்க்கின்ற பொழுது பரவாயில்ல அல்லாஹ் நம்ம நல்லா வச்சிருக்கிறான் அப்படின்னு இட போட முடியும் எந்த ஒன்றாக இருந்தாலும் நமக்கு கீழே உள்ளவர்களை பார்க்கக்கூடிய நேரத்துல இது நமக்கு இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி சைக்காலஜிக்கல் தியரி அற்புதமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கச்சு தந்திருக்கிறார்கள் இத அந்த நபி தோளட்ட சொல்றாங்க உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள் இருக்காங்களே அந்த மக்கள் எல்லாம் இதைவிட பெரிய சிரமங்களை சந்தித்தார்கள் எப்படிப்பட்ட சிரமம் என்று சொன்னால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதின் காரணமாக அந்த மார்க்கத்தை அவர்கள் மக்களுக்கு சொன்னதின் காரணமாக அவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள் மனநிலே அவர்கள் பல்லம் தோண்டி புதைக்கப்பட்டு அவர்களுடைய தலை துண்டிக்கப்பட்டது மேனிகள் எல்லாம் அவர்களுக்கு இரும்பு சீப்புகளால் கீரப்பட்டது அந்த இரும்பு சீப்புகள் நரம்புகளையும் எலும்புகளையும் அப்படியே கிழித்துக் கொண்டு வெளியே வந்தது இப்படியெல்லாம் சகாபாக்களுக்கு முன் இருந்த காலகட்டத்தை சூழலா சொல்றாங்க உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள் எல்லாம் இது மாதிரியான சிரமங்களை சந்தித்திருக்கிறார்கள் அதையெல்லாம் சந்திக்காமல் நீங்கள் சொர்க்கத்திற்குள்ளே நுழையலாம் என எண்ணுகிறீர்களா அப்படின்ற சூழலாய் சொல்லி கேட்கிறாங்க அந்த திருக்குறான் வசனத்தையும் இறக்கி வைக்கிறோம் இந்த வசனம் சொல்லுகிறது முன் சென்ற மக்கள் சந்தித்த துன்பங்களை நம்முடைய வரலாறை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இஸ்லாமிய வரலாறு எடுத்துக் இருந்தால் இஸ்லாமிய வரலாற்றில் பெரிய தியாகிகள் என்று சொல்வதாக இருந்தால் தான் சொல்ல முடியும் அந்த சகாபாக்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான் உங்களுக்கு முன்வாங்க மக்கள் பட்ட துன்பங்கள் அப்படி என்றால் நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ளுங்கள் நாம் நம்முடைய வாழ்க்கையில எதையாவது தியாகம் செய்து கொண்டிருக்கிறோமா ரொம்ப சௌகரியமான இருக்கு வாழ்க்கை ஒண்ணு பெரிய கஷ்டங்கள் சிரமங்கள் எல்லாம் கிடையாது நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் நான் முஸ்லீம் என்று சொன்னேன் அதற்காக நான் துன்புறுத்தப்பட்டேன் என்று சொல்வதற்கெல்லாம் இல்லை அந்த மாதிரி சிரமங்களை நான் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்காக பெரிய துன்புறுத்தலுக்கு ஆளாகினேன் அப்படின்னு சொல்ல முடியாது சகாபாக்கள் பட்ட கஷ்டங்களை சொல்ல முடியாது சகாபாக்களுக்கு முன்னிருந்த மக்களை அல்லாஹ் உதாரணம் சொல்றான் அதையெல்லாம் நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது நம்முடைய எல்லாம் ரொம்ப சீராக சிறப்பாக கொண்டிருக்கிறது ஒன்றும் பெரிய அந்த கஷ்டங்கள்லாம் ஒன்றும் கிடையாது இழந்தோம் யா அல்லாஹ் உன் மார்க்கத்திற்காக நான் இதை இழந்தேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நம்முடைய நிலைமை கிடையாது அதான் உண்மை அப்படி என்றால் நாளை மறுமை நாளினுடைய சொர்க்கத்தினுடைய விஷயத்தில் நம்முடைய நிலை என்ன யோசனை செய்து பாருங்கள் தியாகம் என்பது நான் தியாகம் செய்ய போறேன் தியாகம் செய்வதும் இந்த உலகத்தில் பொறுமையை மேற்கொள்ளக்கூடிய நிலைமைகளையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் எப்பொழுது ஏற்படும் என்று சொன்னால் நீங்கள் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருந்தால் நிறைய பேர் அப்படித்தான் நினைக்கிறோம் நிறைய பேருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு சொன்னா அவர்கள் பொது வாழ்க்கைக்குள்ளே வர மாட்டார்கள் தங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கண்டு கொள்ளவே மாட்டார்கள் விட்டு மக்கள் எல்லாம் வெகு தூரத்திற்கு சென்றாலும் முஸ்லிம்களாக இருந்து கொண்டு இம்மார்க்க விட்டு வெகு தூரத்திற்கு சென்றாலும் தான் உண்டு தன் வேலை உண்டு அது போதும் என்று நினைக்கிறார்கள் என்ன அவங்களுக்குள்ளே அவர்கள் திருப்தி அடைகிறார்கள் என்று சொன்னால் நான் கரெக்டா நம்புகிறேன் தொழுகிறேன்

அதனுடைய நிலை எப்படி இருக்கும் கொஞ்சம் பின்னோக்கி நீங்கள் சென்றீர்கள் என்று சொன்னார் நம்முடைய குடும்பத்துல நம்முடைய பாப்பாவுக்கு வாப்பா அவங்களுடைய வாப்பா அவங்களுடைய வாப்பா ஒரு அஞ்சு ஆறு ஏழு ஜெனரேஷனுக்கு முன்னாடி ஒரு காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றிருப்பார்கள் அவர்களுக்கு இஸ்லாம் கிடைத்திருக்கிறது யார் வழியாகவோ இஸ்லாம் கிடைத்திருக்கிறது அன்னைக்கு குரான் தர்ஜுமாக்கள் கிடையாது அன்னைக்கு வந்து முகநூல் வழியாக சமூக வலைதளங்கள் வழியாக உட்கார்ந்த இடத்தில் இஸ்லாத்தை பார்க்க முடியாது யாரோ ஒருவர் உங்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்லியிருக்கிறார் நம்முடைய முன்னோருக்கு அவருக்கு கிடைத்திருக்கிறது நீங்கள் வாரிசுகள் வழியாக இஸ்லாமியர்களாக இருக்கிறீர்கள் எடுத்து சொல்லக்கூடிய மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான் அப்படி சொன்னதின் விளைவாகத்தான் இன்னைக்கு இத்தனை கோடி இஸ்லாமியர்கள் இருக்கிறோம் இந்த மார்க்கம் என்பது நம்மோடு இருக்கக்கூடிய மார்க்கம் அல்ல நபிகளாயகம் சல்லாஹ் அலிசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அன்னி உலவ் ஆயா என்னிடம் இருந்து நீங்கள் ஒரு செய்தி பெற்றாலும் அடுத்தவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்றார்கள் இதை சூழலா சொன்னாங்க ஏன்னா அவங்க அல்லாஹுடைய தூதர் இல்ல அல்லாவிடம் செய்தி வந்திருக்கு என்று எனக்கு ஒரு செய்தி கிடைத்தால் என்னுடைய கடமை என்ன அடுத்தவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் இப்படியாக நபிகள் நாயகம் சொல்லலா அலி செல்லும் அவர்கள் நமக்கு படைத்திருக்கிறார்கள் அல்லாஹுடைய தூதரவர்கள் இந்த சமுதாயத்தை விட்டு விடைபெறுகின்ற பொழுது ஒரு ஹஜ்ஜை பண்ணுகிறார்கள் இறுதி ஹஜ் என்று நாம் சொல்லுவோம் அந்த ஹஜ்ஜின் பொழுது நபிகள் நாயகம் சொல்லலா அலி செல்லும் அவர்கள் நீண்ட நெடிய உரை நிகழ்த்துகிறார்கள் அந்த நீண்ட நெடிய உரையிலே அவர்கள் வந்திருந்த நபி சொல்ல வேண்டிய செய்திகளை எல்லாம் எடுத்து சொல்லிவிட்டு இறுதியாக அந்த மக்களுக்கு செய்த வசியத்தை என்ன தெரியுமா

அவர்கள் தங்களை நபி என்று மக்களுக்கு மத்தியிலே சொல்வதற்கு முன்பு நாற்பதாவது பருவத்தில் சொல்றாங்க நாற்பதாவது முன்பு அல்லாஹுடைய மக்கால எப்படி இருந்தாங்க மக்களோடு மக்களாக இருந்தார்களா அந்த மக்களிடத்தில் இருந்துச்சோ எது போன்ற தீமை எல்லாம் மலிந்து காணப்பட்டதோ அதில் ஒருவராக நபிகள் நாயகம் அவர்கள் இருந்தார்களா அப்படி சூழல இருக்கல அல்லாஹுடைய தூதரவர்கள் தான் நபி என்று மக்களுக்கு மத்தியிலே அறிவிப்பதற்கு முன்பு கூட அந்த மக்களிலேயே தனித்து விளங்கக்கூடியவராக இருந்தார்கள் மக்களுக்கு மத்தியிலே நம்பிக்கை பெற்றவர்களாக இருந்தார்கள் உண்மையாளர்களாக இருந்தார்கள் ஒழுக்க சீலராக இருந்தார்கள் அது எதுவுமே அன்னைக்கு அந்த சமுதாயத்தில் மக்களுக்கு மத்தியில் பார்க்க முடியல மக்கள் எல்லாம் ஒரு வழியிலே பயணம் செய்கின்ற பொழுது மட்டும் பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள் நபியாக தேர்வு செய்யப்படுவதற்கு முன்பு இதை இவர்கள் தூதர் தான் என்று நிரூபணம் செய்வதற்காக உறுதிப்படுத்துவதற்காக இதையே ஒரு சான்றாக முன்வைக்க சொல்றான் தன்னை இறை தூதர் என்று சொல்லுகிறார்கள் மக்கள் நம்ப மறுக்கிறாங்க என்னது இறை தூதரா எங்களோடு இருக்கிறீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் கடத்திற்கு போறீங்க வியாபாரம் செய்கிறீங்க திருமணம் முடிச்சிருக்கிறீங்க சாப்பிடுறீங்க தூங்குறீங்க எல்லாம் செய்து கொண்டு நீங்கள் படைத்தவனால் தேர்வு செய்யப்பட்ட தூதராக நம்ப முடியாது என்று சொல்லி அந்த மக்கள் மறுக்கிறாங்க மறுக்கக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் சோழலாளிசலம் அவர்களே அல்லாஹ் சொல்ல சொல்றான் ஃபக்கத் லபிஸ்தூஃபிக்கும் உம்ரமின் கவலிகி உங்களோட பல ஆண்டு காலம் நான் வாழ்ந்திருக்கிறேன் அஃபலா தல்கிலூன் நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா எதை அல்லாஹ் முன்வைக்க சொல்கிறான் பரிசுத்தமான இறை தூதராக தேர்வு செய்யப்படுவதற்கு முன்பு அற்புதமான வாழ்க்கையை அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் வாழ்ந்தார்களே அதை அல்ல முன்வைக்க சொல்றான் நான் உண்மையாளராக நடந்திருக்கிறேன் உங்களிடத்திலே பொய் பேசுறது கிடையாது மாநில மோசடி செய்தது கிடையாது பெண்கள் விஷயத்தில் பரிசுத்தமாக நடந்திருக்கிறேன் எல்லா எவிடன்ஸும் பக்கவா இருக்கு என் வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்கு அப்படிப்பட்ட ஒரு நபியாக இருந்து கொண்டு நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லும் பொழுது ஏற்க மறுக்கிறீர்களா என்று நபிகள் சென்ற வாழ்க்கையை வைக்கிறார்கள் நான் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்றால் இறை தூதரவர்கள் அந்த மக்கள் எதிர்க்கவே இல்லை என்ன மாதிரி நீ வா சொல்ல அவர்கள் எல்லாம் தீமையிலே பயணம் செய்கின்ற பொழுது இறை தூதர் தூய்மையிலே பயணம் செய்கின்ற பொழுது எங்களை போன்று நீங்களும் தீமையில் ஈடுபடுங்கள் என்று தடுக்கல இறை தூதரை அடக்குமுறை செய்யல

நம்ம நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறோம் நான் கரெக்டா இருக்கேன் இல்ல நீங்க கரெக்டா இருக்கிறீங்க உங்களுக்கு தியாகம் செய்ய வேண்டிய அவசியமே வராது உங்களுக்கு பெரிய சோதனைகளே வராது நீங்க கரெக்டா இருக்கிற பெயரில் நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் அது மட்டும் நாளை மறுமையில் உங்களை காப்பாற்றும் என்று எண்ணுகிறீர்களே அல்லாஹ் சொல்றா நீங்கள் சிரமங்களை சந்திக்காமல் சொர்க்கத்திற்குள்ளே நுழைய முடியாது என்று உங்களுக்கு சிரமங்களே வராதுங்க நீங்கள் இந்த சமுதாயத்தில் கண்களுக்கு முன்னால் தெரிகின்ற தீமைகளை தருகின்ற பொழுது எத்தனை தீமைகள் சமுதாயத்தில் கிடக்கு அதை ஒரு முஸ்லீம் சுத்தப்படுத்த வேண்டும் சுத்திகரிப்பு செய்ய வேண்டும் ஒரு இஸ்லாமியன் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்துக்கொண்டு கொண்டு சும்மா செல்ல முடியாது இந்த மார்க்கத்தின் பெயரால் பல அயோக்கிய கடங்களை செய்கிறார்கள் அல்லாஹை மட்டும் வணங்க வேண்டிய இன்னைக்கு இறந்து போன வணங்கக்கூடிய நிலைமையிலே இருந்து கொண்டிருக்கிறது அவர்களை மட்டும் பின்பற்ற வேண்டிய சமுதாயம் அந்த தூதரை தவிர மற்ற எல்லாரையும் பின்பற்றக்கூடிய முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அடிப்படை கொள்கை சார்ந்த விஷயங்களில் இருந்து செய்கின்ற இபாதத்துகள் அமல்களில் இருந்து பயணிக்க வேண்டிய பாதையில் இருந்து அத்துணை காரியங்களும் சிலாத்திற்கு மாற்றமாக இருக்கிறது கண்களுக்கு முன்னால் தெரிகிறது ஆனால் நாம் மௌனமாக பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் இது போதும் இது நம்மை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்ப்பித்து விடும் இப்படி வாய்மூடை மௌனிகளாக இருந்து கொண்டு கைகளை கட்டிக்கொண்டு நல்ல பிள்ளை போல நடக்கக்கூடிய இந்த நடவடிக்கை என்பது மறுமையிலே பயன் தரும் என்று நினைத்தால் அவர்களுக்கு தான் நல்லா சொல்லி காட்டுகிறான் அவ்வளவு லேசாக அம் ஹசைத்தும் அந்த சுழுல் ஜன்னா

சில பேர் உட்கார்ந்து இஸ்லாத்திற்கு நேர் எதிராக இணை கொள்கைகளை நோக்கி மக்களை அழைக்கிறார்கள் அவர்களுக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை எந்த விமர்சனங்களும் இல்லை அவர்கள் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் குரான் ஹதீஸை சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்லுகின்ற பொழுது உமர் உங்களுக்கு கட்டளையிடப்பட்டதை தயவுதாச்சரியம் என்று எடுத்துச் சொல்லுங்கள் இந்த மார்க்கம் அல்லாஹுக்கு சொந்தமான மார்க்கம் என்று அல்லாஹ் குரானிலே சொல்லி காட்டுகிறானே அப்படி தயவுதாச்சரியம் இல்லாமல் உள்ளதை உள்ளபடி அழகான முறையிலே எடுத்துச் சொல்லுகின்ற பொழுது நிச்சயமாக சில இழப்புகளையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு வருவீர்கள் அதனால தான் நாம் வருகிறோம் நம்மை மட்டும் அதிகமாக எதிர்ப்பதற்கு நாம் எதிர்க்கப்படுவதற்கு காரணமும் அதுதான் அல்லாஹ் இந்த மார்க்கத்திலே முழுமையாக நுழைகள் என்று சொல்லுகிறான் அக்கிதா விஷயத்தை பேசுகிறோம் இன்னும் சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய பணிகள் என்று எல்லா எல்லாங்களின் கையில எடுக்கக்கூடிய நேரத்தில் இப்படி பயணிப்பதுதான் நாளை மறுமையை வச்சு தரும் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நாம் எதிர்க்கப்படுகிறோம் என்று சொன்னால் அதனுடைய காரணம் அதுதான் அப்படி என்றால் நீங்கள் சமூகத்தில் காணப்படுகின்ற தீமைகளை அதை நீங்கள் களைகின்ற பொழுது சரியான மார்க்கத்தை நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லுகின்ற பொழுது கண்டிப்பாக எதிர்ப்புகளை சந்திப்பீர்கள் விமர்சனங்களை சந்திப்பீர்கள் அதையெல்லாம் சந்திக்க வேண்டாம் என்று தவிர்த்து கொண்டு தான் அவரவர் கைகளை கட்டிக்கொண்டு வாய் மூடி மௌனியாக இருந்து கொண்டிருக்கிறோம் வேண்டாம் எந்த பிரச்சனையும் வேண்டாம் நம்மளை பார்த்து எந்த விமர்சனமும் வந்துடக்கூடாது எந்த எதிர்ப்பும் வந்துடக்கூடாது நம்ம பாட்டுக்கு தௌகிதா நம்ம வாழ்க்கையில கடைபிடிச்சிட்டு போயிட்டே இருப்போம் முடிஞ்ச நம்ம மனைவி பிள்ளைக்கு சொல்லுவோம் அவங்களும் எதிர்த்தாலும் அவங்களுக்கும் சொல்ல வேண்டாம் அமைதியா இருந்துருவோம் அப்படின்னு வாழக்கூடிய வாழ்க்கை பெரிய அளவுக்கு பயன் தராது இந்த மார்க்கத்தை சரியான முறையிலே நாமும் புரிந்து நம் வாழ்க்கையில செயல்படுத்தி பிற மக்களுக்கும் நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும் நாளை மறுமையிலே நாம் பிற இருக்கக்கூடிய சொர்க்கம் என்பது அல்லாஹ் நமக்கென்று தயாரித்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கத்தை அதை அடைவதற்கு நாம் இப்பொழுது செய்யக்கூடிய இது போன்ற சிறிய சிறிய காரியங்கள் மாத்திரம் பயனளிக்கும் என்று நினைத்தால் அதற்கு எதிரான வசனங்கள் இருக்கிறது எனவே அல்லாஹுக்காக நாம் நம் வாழ்க்கையிலே தியாகம் செய்வதற்கு தயாராக வேண்டும் எந்த சோதனைகளை அல்லாஹா கொடுத்தாலும் அதை சகித்துக் கொள்ளுகின்ற மன உறுதிகளை அல்லாஹ் இடத்துல கேளுங்க இவை யாவும் நாளை மறுமையினுடைய வெற்றியை தீர்மானிக்கும் என்று கூறி எனது முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்